Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்னைக்கு ரொம்ப சூப்பரான நம்ம ஊர் ஓசூர் தேர் திருவிழா பார்க்க போகிறோம். கூடவே அப்படியே வாங்க. ஸோ எந்த வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அங்கங்கே அன்னதானம் நடந்துகிட்டே இருக்குது. அங்கங்கே அந்த பெங்காலி சாமிங்க அங்கெல்லாம் வந்துட்டு நிறைய எக்கச்சக்கமான அன்னதானங்கள் அண்ட் நீர்மோர், தயிர், கோசம்பரி அப்படின்னு சொல்லுவோம்.
நீ கவர் மாடு ஒன்னொந்தாங்க.
இந்த சைடு பெங்களூர் சைடில் ரொம்ப ஃபேமஸானது. கீரக்காய், இந்த பைத்தியம் பருப்பு இதை போட்டு செய்வாங்க. ஸோ ரொம்ப பச்சையாக இருக்கும், பட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்கும், கூலிங்காக. ஸோ அந்த மாதிரி அங்கங்கே நிறைய பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டு அங்கங்கே கொடுத்துட்டே இருக்காங்க. இது தொடர்ந்து 5 நாள் தேர் திருவிழா நடக்கும் நம்ம ஓசூரில். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபஸ்ட்டு டே ப்ரோக்ராம். வழி ஃபுல்லாகவே இப்படியே தான் நிறைய பேர் வந்து வேண்டி இருப்பாங்க, அவங்க நினச்சது நிறைவேறி இருக்கும்.
நம்ம ஏன் அங்க வந்திருக்கோம்?
ஸோ அதனால் வந்து அவங்க வேண்டின இதுக்கேற்ற
இங்க நம்ம தேர்
அந்த தேர் இல்ல, இன்னொரு தேர்.
மாதிரி அன்னதானம் செய்வாங்க. அண்ட் நீர்மோர், தயிர், பானகம் இதெல்லாம் கொடுப்போம்னு வேண்டியிருக்கவங்க எல்லாமே கொடுப்பாங்க.
என்னடா இங்க பானிபூரி தராங்க போல இருக்குடா. ஏ அடி ஓரத்துக்கே வந்துட்டோம்டா நம்ம.
ஸோ எக்கச்சக்கமாக இன்னைக்கு அண்ட் இந்த 5 டேஸு கூட யாருமே சமைக்கவே வேண்டாம்னு சொல்லலாம் நம்ம. ஏன்னா அவ்வளோ இதுவாக இருக்கும், எங்கே பார்த்தாலும் அன்னதானமாக இருக்கும்.
ஓடிட்டு வரைக்கும் நம்ம
ஸோ நம்ம கிட்டத்தட்ட கோயில்கிட்ட வந்துட்டோம்.
மேல போறோமா?
பார்த்தீங்கன்னாலே தெரியும், மேலே வந்து கோபுரம் தெரியுது.
மேலெல்லாம் போறதுக்கு முடியாது மாமா. எங்க 100 ஆயிரம்
கீழே தான் நம்மளுக்கு தேர் திருவிழா நடக்கும். மேலே வந்து சிவன் இருக்கார், சிவன் கோயில், ரொம்ப ஃபேமஸான சிவன் கோயில்.
சும்மா அப்படி ஒரு சுத்தி தள்ளிட்டு வந்துடலாம்.
ஸோ வேண்டது வேண்ட மாதிரியே நடக்கும். ஸோ நான் என்ன வேண்டியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் மீன் புதுசாக ஒசூருக்கு வந்த புதுசில் வந்து தனிஷ்கா வந்து கை சப்பரம் இப்பயும் இருக்குது, பட் அப்போ இருந்த கை சப்பரம் ஒரு பழக்கம் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாக வெறும் குறுப்பாக இருந்தது, கை சப்பி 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 அந்த கட்டை
கோயில் அங்கதான் போறோம்.
இப்ப வேற ஈவினிங் போய் கட்டுவோம்.
விரல். ஸோ பக்கத்தில் ஒரு ஆயா இருந்தாங்க.
வண்டியிலே
அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஒசூர் தேர் நடக்கும்டா, அண்ட் தேர் நடக்கிறப்போ போயிட்டு நீங்கள் தேருக்கிட்ட உப்பும் மிளகும் இதை வந்து தேர் மேலே போட்டு வந்தீங்கன்னா வேண்டிட்டு உங்களுக்கு மொத்தம்
வாங்குறேன்டா நீர் மோர், தயிர்,
என்னது?
போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
பிரசாதம்.
ஓகே போடலாம் அப்படின்னு நானும் சும்மா ஆகிட்டேன். பட் அவங்க ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டு போய் அதை செய்ய வச்சாங்க. பட் எனக்கு நம்பிக்கை நிஜமாக ஓப்பனாக சொல்லணுன்னா எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஆனால் போட்டு வந்து அந்த நைட்டு பார்த்தீங்கன்னா கை சப்பிட்டே படுத்திருந்தான். மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் அதை கவனிக்கவும் இல்லை. அதுக்கடுத்து மார்னிங்கே ஆஸ் யூஷுவல் குளிக்க வைப்போம் இல்லைங்களா. அப்போ 8 வருஷத்துக்கு முன்னாடி ஏன்னா குழந்தை வந்து ஒரு 2.5 வயசு குழந்தை, அவ்வளோதான்.
காலெல்லாம் பத்திரமா.
ஸோ 2.5 வயசு குழந்தைக்கு குளிக்க வைக்கும் போது பார்த்தா விரல் ஃபுல்லாகவே அந்த குறுப்பே காணும், மொத்தம் காலி.
அதே மாதிரி லிப்புக்கு கீழே வந்து ஃபுல்லாகவே இருந்தது. கை சப்பி சப்பி அந்த தண்ணி ஒழுவும் இல்லைங்களா தூங்கும் போது, கை சப்பும் போது அந்த தண்ணியெல்லாம் பட்டு பட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு இருந்துச்சு. அதுவும் அப்படியே தான், அதுவும் சூப்பராக கிளியர் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த கோயில் ரொம்பவே ஃபேமஸ். நான் வருஷம் வருஷம் மிஸ் பண்ணாமல் தனிஷ்கா கூப்பிட்டு போய் மிளகு உப்பு போட்டு வந்துடுவோம். ஸோ போட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்திங்கன்னா அங்கங்கே அன்னதானம் கொடுத்துட்டே இருந்தாங்களா, பசிக்குதுன்ட்டு நாங்களும் வாங்கி அழகாக உக்காந்துட்டு அங்கேயே சாப்பிட்டு அப்புறமா தான் உள்ளே போனோம்.
தனி அங்க ஏதோ வாட்டர் மெலன் தராங்க தனி.
சாப்பிட்டு தான் உள்ளே கோயிலுக்கு போனோம்.
போய் வாங்கிட்டு வா போய்.
ஸோ இது இன்னமும் தேர் தெருவுலேயே தான் இருக்கும். வெறும் சாப்பாடை மட்டும் கொடுக்க மாட்டாங்க, சாப்பாடோட உங்களுக்கு வந்து தண்ணி can, water can கூட கொடுத்துருவாங்க.
வந்து நடந்து போற மாதிரி தான் இருக்கு, வண்டி எடுத்துட்டு போற மாதிரி இல்ல.
ஸோ ஃப்ரீயாக அழகாக உக்காந்துட்டு நம்ம சாப்பிட்டு கை கழுவி அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆகிட்டு வரலாம். ஆனால் என்னென்னா கொஞ்சம் க்ரௌட், பயங்கர வெயிலுங்க, செம்ம வெயில். ஸோ அதை முடிச்சுட்டு சாப்பிட்டு ஒரு 1 hour அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தோன்னா வாட்டர் மெலன் கட் பண்ணி கட் பண்ணி செமையாக கொடுத்துட்டே இருக்காங்க இஷ்டத்துக்கு. ஒருத்தருக்கு ஒரு பீஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் கிடையாது. இஷ்டத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு வயிறு ரொம்ப ரொம்ப எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ நான் கிட்டத்தட்ட ஒரு 4 பீஸ் வாங்கிட்டு வந்தேன். ஸோ தனிஷ்கா 2, ஜெய்ஷி 1, நான் 1 அப்படின்ற மாதிரி வாங்கி அங்கேயே நின்று சாப்பிட்டே போயிடலாம் நம்ம, இது எங்கே எடுத்துகிட்டு போகிறதுன்னு வாங்கிட்டு பசங்க போய் வாங்குறதுக்கு ரொம்பவே ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க, கூச்சமாக இருக்குது அவங்களுக்கு. பட் நான் வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ வாங்கி கொடுத்த உடனே நானும் தனிஷ்கா அங்கேயே இமீடியட்டாக சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இங்கே நிறைய பேர் இதே தான். ஸோ நானும் இந்த வருஷம் வேண்டியிருக்கேன், அடுத்த வருஷம் வந்து ஒரு மூட்டை அரிசி வாங்கி பிரசாதம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக வேண்டுதல் நிறைவேறிடும், எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக தெரியும். ஸோ நிறைவேறின உடனே அடுத்த வருஷம் கார் ஃபெஸ்டிவலில் நானும் வந்து பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வீடியோவும் நீங்கள் பார்ப்பீங்க, ஓகேவா?
ನೀವು ಹೆಂಗಾದ್ರೂ ಹೋಗಿ, ನಾನು ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀನಿ ಬೆಂಗಳೂರಿಗೆ, ನಾವು ಹೆಂಡತಿ ಅದು ಹೋಗ್ಬೇಕು.
ஸோ நீங்களும் உங்கள் ஊரில் வந்து இதே மாதிரி திருவிழா நடக்கும், மெயினாக கார் ஃபெஸ்டிவல் நடக்கும். தேர் இழுக்கும் போது வந்து அதே மாதிரி எல்லா ஊர்லேயும் உப்பு, பூண்டை, மிளகு இந்த மாதிரி போடுற பழக்கம் உண்டு.
ರೆಡಿ ಇಲ್ಲ, ನಾನೇ ಇದೇ ಮಳೆ
ஸோ எல்லா கோயிலுக்கும் ஒரு ஒரு தனியாக ஒரு தனித்துவம் இருக்கும், தனி ஒரு சக்தி இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன்.
ಮಳೆ நீ எவ்வளோ நம்ம நான் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். பெரிய மலை ஏறிங்க.
ஸோ நீங்களும் எதனா ஒசூருக்கு வந்தீங்கன்னா, இந்த டைமில் இந்த மாதிரி சீசன்ஸில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு போங்க சிவன் டெம்பிள்.
அது ஒன்று
ஸோ கடை தெரு ஃபுல்லாகவே இந்த மாதிரி பயங்கரமாக இருக்குது. நம்ம இதுக்குன்னே தனியாக வந்து அமௌண்ட்டை வந்து ஒதுக்கி வச்சுட்டு பசங்களை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
இப்ப கார் வர்றதெல்லாம் நாங்க நடந்து வந்த இடம் மாமா, அவ்வளோ ரஷ் ஆயிடுச்சு.
அவ்வளோ சூப்பரான ஷாப்பிங் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப ஜாலி, பட் பெற்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். <laughs> ரேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும் ஒன்று ஒன்றும். ஸோ பசங்க கேட்குறது முடியும் முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனாலும் என்ன பண்ணுறது, பசங்க கேட்கும்போது வாங்கி கொடுத்தே ஆகணும் இல்லைங்களா? கொஞ்சம் அவங்களுக்கு புரிகிற வரைக்கும் வாங்கி கொடுத்தே ஆகணும். புரிகிற வயசு வந்துச்சு, அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க, கையில் காசு இல்லை அப்படின்னா புரிஞ்சுக்கினாங்கன்னா கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. புரியாத வரைக்கும் அவங்க திருப்திக்காக அவங்களோட சந்தோஷத்துக்காக நம்ம செஞ்சே ஆகணும். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள் நண்பர்களே. அதே மாதிரி இன்னியோட லைவ் பார்த்தீங்கன்னா லைவோட லிங்க்கை நான் ஷேர் பண்ணுறேன். லைவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேரை வந்து நீங்கள் சூப்பராக பார்க்கலாம். Because நாங்கள் இப்போ போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். Because ஹெவியான வெயில், தனிஷானால் தாங்க முடியலன்னு ரிட்டர்ன் வந்துட்டோம். பட் ஈவினிங் போனோம். நைட் ஒரு ட்ரிப்பாக அப்படியே ஒரு எங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ் அப்படின்ட்டு எல்லாமே போய் ஈவினிங் பார்த்துட்டு வந்தோம். பாருங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா செகண்ட் டே தேர். இது அங்கேயே ஃபஸ்ட்டு டே போகும்போது நாங்கள் தேர்கிட்ட போனோம். ஈவினிங்கில் போயிட்டு குப்பை எல்லாமே போட்டு வந்தோம். பட் மாமானால் வர முடியல, அதனால செகண்ட் டேவோட கேப்சர். ஸோ செகண்ட் டேனா இன்னைக்கு பார்த்து முடிச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு சூப்பராக இன்னைக்கு தரிசனம் முடிச்சுட்டு தேங்காய் எல்லாம் உடச்சிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்து வரும்போது பயங்கர க்ரௌடு, எக்கச்சக்கமான க்ரௌடு, வரத்துக்கே வழி இல்லாத மாதிரி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் சந்தோஷமாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க தேர் திருவிழா பார்த்து. எப்படி இருந்தது திருவிழா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு திருவிழாவில் ஸ்பெஷல் திருவிழானாலே என்ன ஞாபகம் வரும் அண்ட் என்ன ரொம்பவே பிடிக்கும்? ஷாப்பிங் பண்ண பிடிக்குமா, இல்லை போய் கடவுளை பார்க்க பிடிக்குமா, இல்லை அங்கே இருக்கிற க்ரௌட்ஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ண பிடிக்குமா, இல்லை சாப்பிட்ற விஷயத்த போய் அங்கே வாங்கி சாப்பிட்றது பிடிக்குமா? எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் என்னோடய வீடியோவை கண்டினியூஸாக பார்த்துட்டே வாங்க. எல்லாருக்குமே கடவுளோட அனுகிரகம் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு ஹோலியா?
ம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, நைட்டில் போகணும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஃபேமிலியாக. ஸோ அந்த இதுவும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நைட்டில் ஃபஸ்ட்டு டே நைட்டில் பார்த்தது. இன்னைக்கு நேற்று போய் ஃபேமிலியோட எல்லாமே போனோம். பட் மாமானால் வர முடியல, ரொம்ப ப்ராப்ளம்.
ஓகேப்பா, ஓகேவா?
வண்டி எங்கேயோ பார்க் பண்ணிவிட்டு ரொம்ப லாங்கில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ் நடந்து போகணும். அதனால அவங்க வரல. அதனாலே இன்னைக்கு திருப்பி மறுபடியும் கூப்பிட்டுட்டு ரொம்ப கிளியராக இருக்குது. கார் நிறுத்தி அதே இறங்கி போய் பார்த்துட்டு வர லெவலுக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கே கூப்பிட்டுட்டு காமிச்சிட்டோங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நைட் வியூ இது.
உங்கள் கைகளிலேயே வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பெண்கள் அதிகப்படியான நகைகளை அணிந்து பொது இடங்களில் வேண்டாம் என காவல்துறை எச்சரிக்கிறது.
எல்லாம் இங்கே தேங்காய் உடைச்சிட்டாங்க. தேர் முன்னாடியே தரிசனம் பண்ணிட்டு நிறைய பேர் அவங்க வேண்டுதலுங்களை நிறைவேறினதுக்கு வாழைப்பழம், இந்த பூ அண்ட் மிளகு இதெல்லாம்
மக்களின் காவல்துறை கண்காணித்து வருகிறது. நகைகள் அணிந்து வந்திருக்கும் தாய்மார்கள் நகைகளை வெளியே தெரியாத வண்ணம் புடவை மற்றும் துப்பட்டாவை வைத்து மறைத்துச் செல்லும்படி காவல்துறை எச்சரிக்கிறது.
அவங்களோட வேண்டுதலை வச்சுட்டு வந்தாங்க.
உங்கள் அருகிலேயே பிக்பாக்கெட் திருடர்கள் நடமாடக்கூடும், எச்சரிக்கையாக இருக்கவும். மேலும் பெண்களை யாரேனும் கேலி கிண்டல் செய்தால் உடனே அருகில் இருக்கும் காவல்துறையினரிடமோ அல்லது காவல் கட்டுப்பாட்டு அறைக்கோ தெரியப்படுத்தவும். உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். குழந்தைகள் மற்றும்
எது எடுத்தாலும் 20 ரூபா மட்டுமே. ராஜஸ்தானி வளையல் 30, சம்திங் டிஃப்ரெண்ட் வளையல் 30. நம்ம கிட்ட 20 ரூபா லாட் கூட வந்திருக்குமா. 20 ரூபா ராஜஸ்தானி வளையல் கூட வந்திருக்குமா. ராஜஸ்தானி வளையல் 30, சம்திங் டிஃப்ரெண்ட் வளையல் 30.
என் பேர் போட்டுக்கிறாங்க சித்தப்பா பாசமா. 10 மணி வரைக்கும்.
போடுறா, தப்பு இல்லடா, அவள் தான்டா.
ಸಾಲದ ಬಾಧೆ, ಆರೋಗ್ಯ ಸಮಸ್ಯೆ ಇನ್ನು ನಿಮ್ಮ
உங்க பொண்ணு என் பொண்ணு.
ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಸುಖ, ಶಾಂತಿ, ಸಮೃದ್ಧಿಯನ್ನು ಪಡೆಯಿರಿ.
இது லாஸ்ட் எண்டு ನಾವು ಇದು.
Hi aunty.